வணக்கங்க. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டருக்கு தான் வந்திருக்கோம். இது எங்க இருக்குன்னா நம்ம nanganallur Anjaneyar கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க வந்தீங்கனாலே தெரியும். நீங்க அந்த ஆஞ்சநேயர் கோவிலை பார்த்துட்டு ஆப்போசிட்லயே இருக்கு. பக்கத்துலயே இன்னொரு ஷாப்பும் இருக்கு. நீங்க கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. கார்த்திகை தீபத்துக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இவங்க வச்சிருக்காங்கங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
இங்கே நிறைய வித்தியாச வித்தியாசமான விளக்குகள் எல்லாமே தான் இப்போ பார்க்க போகிறோம். குட்டி குட்டி அகல்ல இருந்து பெரிய அகல் வரைக்கும் இருக்குங்க. இது மகாலட்சுமி தாயாரோட திருப்பாத விளக்குகள். இதை நம்ம ஏற்றுனோன்னா நம்ம மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி மாக்கல் விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து இதை தான் நம்ம ஏற்றுவோம், மாக்கல் விளக்குன்னு சொல்லிட்டு. மாட விளக்கு, மாக்கல்லையே மாட விளக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அந்த விளக்கெல்லாம் ஏற்றி, அதாவது பழையதெல்லாம் இப்போ புதுசாக வருதுங்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயந்தான். அதே மாதிரி வித்தியாச வித்தியாசமான விளக்குகள், அதாவது கலர்ஃபுல்லாக இப்போ பாருங்கள், இது 11 விளக்கு அன்னம் மாதிரி இருக்குது, மலரில் விளக்கு மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் இலை வடிவில் அகல் இருக்குது, அதே மாதிரி ஜோடியான விளக்கு இருக்குது, அதே மாதிரி ஸ்டாண்ட் வச்ச மாதிரி அகல் இருக்குது. இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லாக கூட அகல் வந்திருக்கு. இதெல்லாம் ஏற்றுறது நம்ம வித்தியாசமாக ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி கலர்ஃபுல்லான அகல் விளக்குகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. யானை வந்து தும்பிக்கையை தூக்கி நம்மளை ஆசிர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு விளக்குகளும் இருக்குங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. குபேரன் விளக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு குபேரர் வந்து கையில் விளக்கு ஏந்திட்டு இருக்க மாதிரி இருக்குது. பாவை விளக்கு இருக்குது, அப்புறம் இலை வடிவ விளக்கு இருக்குது, சங்கு விளக்கு, கலச விளக்குன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விளக்குகள் எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி 5 deepam, பஞ்ச தீபம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விளக்குகள் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான முரத்தில் அகலு, பிள்ளையார் இருக்கா மாதிரி, மகாலட்சுமி இருக்கா மாதிரி அந்த மாதிரி விளக்குகள் எல்லாமே இருக்குங்க. எல்லாமே டெரக்கோட்டால செஞ்ச மாதிரி ஒரு ஐட்டம்ஸ் தான் இது எல்லாமே. கடையில் வந்து எல்லாமே இருக்குங்க. அதாவது பூஜை அறை, பூஜைக்கு தேவையான அத்தனை பொருட்களுமே இங்கே இருக்குங்க. தோரணம், இதுக்கு பேர் வந்து ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர். இது எங்கே இருக்குன்னா nanganallur Anjaneyar கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தாங்க இருக்குது. இது வந்து நம்ம கோலம்லாம் போடுறதுக்கான அச்சு. இப்போ இருக்கவங்களுக்கு கோல அச்சு இருந்தால் நமக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி நிறைய இருக்குது. சுவாமிக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாமே கூட இருக்குது. அதே மாதிரி சுவாமியோட அலங்கார பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குங்க. பூஜை ரூமில் நமக்கு தேவையான அத்தனை பொருட்களுமே இங்கே இருக்குங்க, இல்லாததே இல்லை. அதே மாதிரி இங்கே வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. கொலு பொம்மைகள் எல்லாமே நவராத்திரி டைமில் இங்கே ஃபுல்லாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து விளக்குகளால் அடுக்கி வச்சுருக்காங்க. அவ்வளோ அற்புதமான விளக்குகள்லாம் இருக்குங்க. இன்னும் வந்து நான் சீக்கிரம் போயிட்டதால அவங்க வந்து விளக்குகள்லாம் இன்னும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிற விளக்குகளே எக்கச்சக்கமாக இருக்குது, இன்னும் வேற வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா nanganallur ஆஞ்சநேயரை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே இந்த ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டரையும் பார்க்கலாம். இங்கே பிராஸ் ஐட்டம், பித்தளை விளக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது. இது பாருங்கள், படி விளக்குகள்லாம் இருக்குது. அதாவது பாருங்களேன், படி விளக்கு 5 விளக்கு அது மாதிரி படியில் ஹேங் பண்ணுற மாதிரியும் இருக்குங்க. இது அப்படியே நம்ம இதில் தோரணம் மாதிரி அந்த மாதிரி மாட்டியும் வைக்கலாம். இது மாதிரி 5 மட்டும் இல்லைங்க, 3 இருக்குது, 2 இருக்குது, 1 இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. 5 விளக்கு ஒன்றா அப்படியே படிக்கட்டு மாதிரி விளக்கு ஏற்றும் பொழுது அது பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி தட்டு, பித்தளையில் அழகழகான தட்டெல்லாமே கூட இருக்குது. சின்னது அதை விட பெருசு அந்த மாதிரி சொல்லிட்டு அழகழகான இதெல்லாமே இருக்குங்க. அடுத்தபடியாக இது பாருங்க, அதாவது பிள்ளையார் வந்து கொடை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு விளக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 5 விளக்கு, அதாவது 5 7 9 அட்ட டைமில் இத்தனை விளக்கு ஏற்றுனீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த விளக்கு, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அதே மாதிரி சுவாமி விக்கிரகம், அதே மாதிரி வேலு, இந்த மாதிரி பித்தளை ஐட்டம், அதாவது பித்தளை ஐட்டம்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. பிராஸ் ஐட்டம்ஸ் சொல்லிட்டு எக்கச்சக்கமாக, அதாவது சின்ன சின்ன வடிவிலான சாமி சிலைகள் எல்லாமே கூட இங்கே இருக்குங்க. நம்மளோட ரொம்ப குட்டி குட்டி சைஸில் விளக்குகளாக இருக்கட்டும், விளக்குகள் சொல்லலை விக்கிரகங்கள் சொல்கிறேன், விக்கிரகங்கள்லாம் ரொம்ப குட்டி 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 குட்டியாக இருக்குங்க. அதெல்லாமே பார்க்க பெரிய வடிவிலையும் இருக்குது, சின்ன சின்ன வடிவிலையும் இங்கே நிறைய விக்கிரகங்கள் இருக்குங்க. நீங்கள் nanganallur வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணாமல் போகாதீங்க. அந்த அளவுக்கு நிறைய ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. அதுக்கப்புறம் நிறைய விளக்குகளும் இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த விளக்கு பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இது வந்து நல்ல வெயிட்டுங்க, ஃபுல்லாக ஸ்டோன்ஸ்லாம் வச்சு இதை தூக்கும் போதே அவ்வளோ வெயிட்டாக இருந்ததுங்க. இது விளக்கு, இந்த விளக்கை ஏற்றிட்டு இதை மேலே வச்சுட்டு இதை வச்சிங்கன்னா அப்படியே ரொம்ப சூப்பராக அப்படியே தக தக தகன்னு மின்னும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து பிளாஸ்டிக்கில், அந்த பிளாஸ்டிக்கில் அழகழகான விளக்குகள் எல்லாமே இதுங்க. அதாவது தண்ணி ஊற்றுனா அப்படியே எரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விளக்குகள் தான் இது. இதெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி ஏற்றும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி ஏற்றுறது அதுவும் நல்லாயிருக்கும். அது வந்து நம்ம பாரம்பரியமான விளக்கு, அது கூட சேர்ந்து இதுவும் வச்சிங்கன்னா இன்னும் கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். இப்போ பாருங்களேன், இது ஒரு பெரிய அகல்ல நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இதுக்கு மேலே இதை வச்ச உடனே பாருங்களேன், தாமரை வச்ச உடனே பாருங்கள் லைட் எரியுது பாருங்கள். இப்போ வெளிச்சமாக இருக்குன்றதால அது தெரியல, இருட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பல பல பலன்னு தெரியும் பாருங்கள். வெளிச்சம் போயிடுச்சு. அதே மாதிரி இது வந்து இந்த விளக்குல தண்ணி ஊற்றுனா உடனே எரியுது பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. இருட்டில் பார்க்கும்பொழுது லைட் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கும்பொழுது இன்னுமே சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றின உடனே பாருங்க அந்த லைட் எவ்வளோ அழகாக அந்த deepam எரியறது. சில நேரங்களில் நம்ம என்னதான் deepam ஏற்றி வச்சாலும் காற்றுல நம்ம வெளியில் வைக்கிறோம் பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே வைக்கும் பொழுது நீங்கள் நம்மளோட பாரம்பரிய அகலை வச்சுடுங்க. அந்த மாதிரி வெளியில் காற்றடிக்கிற இடத்துலனா, அதுவும் கார்த்திகை தீபம்னா கேட்கவே வேணாங்க, அன்னைக்குன்னு பார்த்து தான் பயங்கரமாக காற்றடிக்கும். அப்போ நீங்கள் வெளியிலலாம் இந்த விளக்கு வச்சிங்கன்னா ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதாவது எரிஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும், ஆஃப் ஆகாமல். அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
நம்ம படிக்கட்டில் ஸ்டெப்ஸ்லலாம் வைக்கலாம், மாடியில் வைக்கலாம். இதெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு முக்கியமான விளக்குங்க. குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கணும்னா இந்த விளக்கை ஏற்ற சொல்கிறாங்க. அதாவது ஒரு பானை இருக்குங்க. பானையில் நம்ம வீட்டில் இருக்க அத்தனை பேரும் சேர்ந்து அவங்கவுங்க கையில் நம்ம அரிசி அதில் போட்டுக்கணும். அப்புறம் 1 ரூபா காயின் ஒரு 11 போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த அகலுக்கு அந்த பானைக்கு மேலே ஒரு தட்டு கொடுப்பாங்க. அதை மூடிட்டு அதுக்கு மேலே விளக்கு அகல் வச்சு டெய்லி deepam ஏற்றணும். அதாவது ஒரு வருஷத்துக்கு நம்ம இதை ஏற்றணுங்க. ஏற்றணும்னா நம்மளோட குலதெய்வ அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த பானையை வச்சுட்டு அப்படியே அகலை வைக்கக்கூடாது. பானைக்கு மேலே அந்த தட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம அகலை வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கேற்றலாம். நெய் ஊற்றியும் ஏற்றலாம். ஒரு வருடம் நீங்கள் வீட்டில் கண்டினியூஸாக ஏற்றுங்க. உங்களால் முடியலன்னா உங்கள் பசங்க வீட்டில் இருக்க ஒரு மெம்பர் கண்டிப்பாக ஏற்றணுன்னா குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த அரிசியை கொண்டு போய் நம்ம குலதெய்வ கோயிலில் போட்டுடலான்னு சொல்கிறாங்க. குலதெய்வம் தெரியலனா கூட தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து துளசி மாட விளக்குங்க. துளசி இலை இருக்குது. இது மாடத்தில் வச்சு நம்ம அழகாக வச்சுக்கலாம். இது 2 in 1 பர்பஸ்ங்க. நம்ம இந்த மாதிரி இலைகளை எடுத்துட்டு இதில் நம்ம திரி போட்டு நம்ம அகலாவும் இதை ஏற்றிக்கலாங்க. இது வந்து 2 in 1 purpose. இப்போ நம்ம இந்த இலையெல்லாம் எடுத்துட்டு இப்போ நம்ம இதில் வந்து ஒரு திரியை போட்டு நம்ம அழகாக இதில் விளக்கும் ஏற்றலாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதாவது இப்படியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கு எரியாதப்ப இதை நம்ம வந்து அந்த துளசி இலையை இதில் இது பண்ணிவிட்டு துளசி மாடமாகவும் வீட்டில் வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த விளக்கு. அதே மாதிரி இந்த ஷாப்பில் வந்து சுவாமி விக்கிரகம் மட்டும் இல்லைங்க, சுவாமிக்கு அணிவிக்கக்கூடிய நகைகள் எல்லாமே கூட இங்கே நிறைய இருக்குங்க. அதையும் நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குறது பஞ்சகவ்ய விளக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது பசுலேருந்து கிடைக்கும் பால், நெய், கோமியம், தயிர், சாணம், அந்த 5 பொருட்களோட சில மூலிகைகளும் சேர்த்து செஞ்சது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கை ஏற்றுனோன்னா, அதாவது வீட்டில் ஏற்றுனோன்னா ஒரு ஹோமம் செஞ்சதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் நெய் போட்டு ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே எரியுங்க. நிறைய பேர் எண்ணெய் ஊற்றி ஏற்றுறதை விட நெய் போட்டு ஏற்றுனீங்கன்னா இது நல்லா எரிஞ்சு சாம்பல் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வெள்ளி விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க. அவங்களாம் அது கறி பிடிச்சிடும் அப்படின்ற முறையில் ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் வந்திருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா கறியே பிடிக்காது. அதே மாதிரி இப்போ இதுலேயே 4-5 டைப்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து கவர் அப்படியே கவரோட கொடுக்குறாங்க. இதெல்லாம் வச்சு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா உங்கள் விளக்குல கறியே பிடிக்காதுங்க. பெரிய விளக்கு ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஸ்டாண்டாக இது கிடைக்குங்க. பாருங்களேன், இதில் வச்சு நம்ம விளக்கு ஏற்றலாம். இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு அகலை வச்சு நீங்கள் கறியே பிடிக்கக்கூடாதுன்னா இப்படி வச்சு கூட நீங்கள் அகல்ல வச்சு ஏற்றுனீங்கன்னா இந்த அகல் வந்து கறியே பிடிக்காது. நீங்கள் தேய்க்கிறதுக்கு கஷ்டப்பட வேணாம். எல்லாமே நமக்கு ஈஸியாக இருக்குது. லேடிஸ்க்கு எவ்வளோ எவ்வளோ ஈஸியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நமக்கு அகல்ல இதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி இது பார்த்தீங்கன்னா 365 நாளாக ஆக்சுவலாக இது வந்து 365 திரியும் சேர்ந்து இது மாதிரி இருக்குங்க. இப்போ இது பாருங்க, இது சின்ன சைஸில் வேணாலும் இருக்குது, பெரிய சைஸ் அதுக்கும் பெரிய சைஸ்லும் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு அகல் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு அகலை எடுத்துட்டு இருங்க வரேன். இப்போ இந்த 365 நாளைக்கு
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து 365 திரி இருக்குங்க. நம்ம ஒரு அகல்ல எண்ணெயை ஊற்றிட்டு இல்லை நெய்யை ஊற்றிட்டு நம்ம இந்த திரியை போட்டு நம்ம ஏற்றினோன்னா, அதுவும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு சிவன் கோயிலில் போய் நம்ம ஏற்றினோன்னா, அதாவது 365 நாளும் விளக்கேற்றின பலன் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் லேடிஸ் வந்து 365 நாளும் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது. அப்படிப்பட்ட நம்மலாம் வந்து இந்த ஒரு விளக்கை ஏற்றினோன்னா நம்ம 365 நாள் போய் கோவிலில் போய் விளக்கேற்றின பலன் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுறது மூலமாக நம்ம எல்லாருக்கும் கிடைக்குங்க. இப்போ நம்ம ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டரில் இருக்கிற அத்தனை விளக்குகளும் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விளக்குகள் எல்லாமே இருக்குங்க. அது இல்லாமல் பூஜை பொருட்கள், தோரணம், அப்புறம் அந்த பூ மாலைகள், துளசி மாடம், அழகழகான மண் உருளி, அப்புறம் துளசி மாடம் சின்ன இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விளக்குகள், ஸ்டார் விளக்கு, தாமரை பூ விளக்குன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விளக்குகள் எல்லாமே இருக்குது. ஊதுவத்தி ஸ்டாண்டு, குபேர விளக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு சுவாமிலையுமே விளக்குகள் வச்சு பிள்ளையார் விளக்கு, இந்த மாதிரி விளக்குகள் எல்லாமே இங்கே இருக்குங்க. இங்கே நீங்கள் வந்து பூஜைக்கு தேவையான அத்தனை பொருட்களுமே இங்கே இருக்குங்க. அதே மாதிரி கார்த்திகை இது பாருங்கள், சிவலிங்க விளக்கு, கலர்ஃபுல்லான நிறைய விளக்குகள் எல்லாமே இருக்குது. ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது. படிக்கட்டுகள் நிறைய படிக்கட்டுகள்லாம் கூட இருக்குது. கொலு படிக்கட்டு மாதிரி இல்லாமல் அதுவும் இருக்குது. சின்ன சின்னதான படிகள், பூஜை அறைக்கு தேவையான எல்லாமே இங்கே இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ஓகேங்க, இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நான் வந்து காட்டினது ரொம்ப கம்மி தாங்க. ஏன்னா அந்த கடையில வந்து நிறைய விளக்கு நிறைய விஷயம்லாம் இருக்கு. ஸோ நீங்க நேர்ல வந்தாதான் அதெல்லாம் நீங்க பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இது வந்து கொரியர்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இது மண்ணுன்றதால அது வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நேர்ல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கார்த்திகை தீபத்துக்கு தேவையான அத்தனை விளக்குமே இங்க இருக்குங்க. அதாவது வீட்டுல நம்ம ஒரு ஹோமம் பண்ணோம்னா என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அந்த ஒரு அகல் ஏத்துனாலே நமக்கு அந்த பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. அந்த விளக்கை இங்க குடுக்குறாங்கங்க. முக்கியமா அந்த விளக்குக்காகவே நான் அந்த கோயில் இந்த இடத்துக்கு வந்தேன்னா பாருங்க, அது ரொம்ப ஸ்பெஷலுங்க. இங்க ஒரிஜினலா குடுக்குறாங்க. ஸோ அதை வந்து இங்க வந்து வாங்கிக்கோங்க. ஓகே, இன்னொரு பதிவுல உங்களை மீட் பண்றேன். பாய்.